Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று Sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்த நேரத்தில் இன்று அதிமுக பொறுப்புகளிலிருந்து Sengottaiyan நீக்கப்பட்டிருக்காரு. இது குறித்தெல்லாம் நம்மளோட பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு Sengottaiyan ஐயும் நீக்கிட்டாங்க. ஓபிஎஸ், TTV, Sasikala இவங்க வரிசையில மறுபடியும் Sengottaiyan ஐயும் சேர்ந்துருவாரா?
அதாவது நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
ம்
ஒழுங்காக அவர் இருந்துட்டு இருந்தாருன்னா, அவர் எதுவும் வாயை திறக்காத இருந்துட்டு இருந்தாருன்னா அவருடைய பதவியை தக்க வச்சுட்டு இருக்கலாம்.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு டிசிப்ளின், ஒரு கட்சின்னா ஒரு டிசிப்ளின் இருக்கணும், ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும்.
ம்
அவர் கேட்கக்கூடிய அவருடைய ஆதங்கங்கள், மனக்குமுறல்கள் என்ன வேணா இருக்கட்டுமே, அது வந்து ஒரு பொதுத்தளத்தில் சொல்றதுன்றது எந்த ஒரு கட்சி தலைவரும் ஏற்றுக்கக்கூடியதாக அதை வந்து இது பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு பொதுத்தளத்தில் ஒரு கட்சி சார்ந்த ஒரு கட்சி தலைமை மீதே அவர் வந்து ஒரு கெடு கொடுத்து அல்டிமேட்டம் கொடுக்கறதுனா யாரும் அது ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ ஜெயலலிதா இருக்கிறப்ப இதே போல் செய்யறதுக்கு திராணி இருக்கிறதா Sengottaiyan அவர்களுக்கு? ஜெயலலிதா இருக்கிறப்ப அப்படியே கூனி குறுகி எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இதாக தான் இருந்துட்டு இருந்தார். ஸோ இது வந்து அவர் மேலே தான் தப்பு. இது வந்து அவர் வந்து எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு, அதாவது கட்சி நிர்வாகிகளுக்குன்னு இருக்கக்கூடியது செயற்குழுன்னு இருக்கு. செயற்குழுவில் இவர் போய் அவருடைய இதை சொல்லியிருக்கலாம். பொதுக்குழு இருக்குது, பொதுக்குழுவில் கட்சி தொண்டர்கள் சொல்லலாம், பட் செயற்குழுவில் போய் சொல்லியிருக்கலாம்.
சார், 6 அமைச்சர்.
ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இப்போதான் 2 நாள் முன்னாடி கூட வச்சிருந்தார். அப்போ கூட இவர் போய் கலந்துட்டு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் போய் கலந்துட்டு எல்லாம் சொல்லியிருக்கலாம். அதை புறக்கணிச்சிட்டு வந்தார். அப்படி இருக்கிறப்ப பொது வழியில சொல்லியிருக்கிறதுன்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இதாக தான் பார்க்கணும்.
சார், 6 அமைச்சர்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இத்தனை அமைச்சர்களும் எதுவுமே சொல்லாம சைலண்டா இருந்தாங்க. Edappadi Palaniswami இதோ இங்க இருக்காரு பாருங்க, SP Velumani, என்ன கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது SP Velumani சைலண்டா தான் இருந்தாங்க. இந்த தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இத்தனை நாட்கள் இருந்தாங்க. இது எப்போ பொலிட்டிக்கலா வந்து நமக்கு வந்து பேக் ஃபயர் ஆயிருமோ, அதிமுக தோத்துருமோ அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் Sengottaiyan சொல்லியிருக்காரு.
அதாவது இந்த 4 பேர் அதிமுக கட்சி கிடையாது. இந்த கட்சின்றது தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் தான் கட்சி.
ம் ம் ம்
அந்த தொண்டர்கள் மெஜாரிட்டி ஆஃப் the தொண்டர்கள் யார், அவங்க வந்து யார் அவங்களுக்கு தலைமையா ஏற்க வரணுன்றது முடிவு பண்றது தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் சார்பாக அங்க இருக்கக்கூடிய அந்த பொதுக்குழுவில் எல்லாருமா சேர்ந்து எடப்பாடியார் தான் கட்சிக்கு வரணும்னு அவர் பொதுச் செயலாளராக வரணும்னு சொல்லிட்டு அவரை தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஏன் இவர் இருந்தார் 4.5 வருஷமா, ஏன் அப்ப மறுப்பு தெரிவிக்கல இவரை நான் இவருடைய தலைமையை இது பண்றேன்னு சொல்லிட்டு?
இல்லை சார், பொதுச் செயலாளரே எல்லாம் ஏத்துக்கிறாங்க, மீதி விடுபட்ட வெளியே போனவங்க எல்லாம் சேர்த்துக்கங்கன்னு சொல்றாங்க.
ஏங்க இதே தான் Sengottaiyan அவர்களுக்கு நான் இருக்கிற கேள்வி. 4.5 வருஷமா அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? இப்ப இந்த இந்த தேர்தல் வரக்கூடிய இந்த சமயத்துல அவர் வந்து என்ன ஏன் திடீர்னு இதை கிளப்புறாரு? இவ்வளோ வருஷமா சும்மா தானே இருந்தாரு.
சார்.
இந்த 4.5 வருஷமா, அதாவது சென்ற தேர்தல்லையே பார்த்தீங்கன்னாக்கா 2021 சட்டமன்ற தேர்தலையும் இவங்க வந்து யாருமே தனியாக தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம், ம், ம்.
அதாவது திரு தினகரனா இருக்கட்டும், அது 2021 தேர்தலில் வந்து எல்லாம் தனியாக தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
சசிகலா அவர்களும் வெளியே தான் இருந்தாங்க.
அந்த இதில் அப்போ அதே போல் நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் தனித்து தான் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அப்பெல்லாம் வந்து குரல் கொடுக்காத திரு Sengottaiyan இப்போ ஏன் குரல் கொடுக்குறாருன்னா, அதில் வந்து பின்னணியில் அவர் யாரோ இருந்து அவர் வந்து
நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்க்காத அளவுக்கு தோல்வி. 7 இடத்துல டெபாசிட் போயிடுச்சு, 13 இடத்துல 4ஆம் இடம் போயிருச்சு. இவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் வருது இல்ல சார்?
ஏங்க, அதாவது தேர்தலில் தோல்வியை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
ம்.
அவர் இதே இபிஎஸ் தலைமையின் கீழ் 2021 தேர்தலில் அவர் வெற்றி வாய்ப்பை ஒரு 3% தான் அவர் இழந்திருக்கிறார்.
ம்.
அந்த அதாவது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது ஒரு ஆளுகின்ற கட்சிக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்.
சார் ம்.
அதையும் மீறி அவர் வந்து அது அந்த தலைமை, அதாவது ஜெயலலிதா அம்மையார் இல்லாத அந்த சூழல்ல இவர் வந்து ஏறத்தாழ கூட்டணியோடு சேர்ந்து 77 சீட்டு இது பண்ணி எதிர்கட்சி அந்தஸ்தை பெற்றார்.
ம்.
அது கூட திமுகவுக்கு அந்த சமயத்துல அவங்க எதிர்கட்சியா கூட இல்லாத இருந்திருக்கிறாங்க.
சார், வெற்றி தோல்வி என்பது சகஜம் தான் சார். ஆனா தோல்வி மட்டுமே தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தா ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு மனக்கசப்பு உருவாகல சார்?
யார் சொல்ற தோல்வி? அதாவது இவங்க தான் அப்படி நினைக்கிறாங்க. தொண்டர்கள் சொன்னாங்களா? தொண்டர்கள் இன்னைக்கு யார் பக்கம் இருக்காங்க?
Sengottaiyan அதிமுக தொண்டர் இல்லையா?
ஏங்க, அவர் அதிமுக தொண்டர்கள் அவர் வந்து இது பண்ணி அவர் வந்து ஒரு நிர்வாகியா செயல்பட்டு இருந்தார். இன்றைக்கு அதாவது சொல்றேனே, அவருக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அங்கீகாரம் அடையாளம் எல்லாம் அதிமுக என்கின்ற கட்சி இருக்கும் வரை தான் அவருக்கு இந்த அடையாளம் அங்கீகாரம் எல்லாம்.
ம். ம்.
அந்த அதிமுக கட்சி இல்லைன்னா அவர் செல்லா காசு ஆகி விடுவார். அதுதான் எல்லோருக்கும்.
சார், எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காரு, ஒரு சீனியர் பொசிஷன்ல இருக்காரு.
ஏங்க, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காருன்னா அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து என்ன கட்சிக்கு என்ன பண்ணிருக்கிறாரு அவரு?
ம்.
ஏங்க, கட்சிக்கு இவ்வளவு தூரம் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து ஏறத்தாழ 130 சட்டமன்ற தொகுதிக்கு அவர் போயிருக்கிறாரு, தொண்டர்களை பாக்குறாரு.
ம். சார், Sengottaiyan ஓட பணியை வந்து நீங்க வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி இல்லையா சார்? எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா அவர்களுக்கு ரூட் மேப் போட்டு கொடுத்ததுல இருந்து தொடர்ந்து 9 முறை ஜெயிச்சது
அவர் அதுதான் போட்டு கொடுத்தாரு. அவர் ரூட் மேப் தான் போட்டு கொடுத்தாரு. ரூட்டை போட்டு இது பண்ண அதுதான் அவர் வந்து செய்யக்கூடிய பணி.
சார்.
அதை யார் வேணா போடுவாங்க, ரூட் மேப் போட்டு கொடுக்கறது.
சார், தலைமை கழக நிர்வாகியா இருந்து பொருளாளர்லாம் செய்யாம ஒரு பதவி எடுத்து கொடுத்துருவாங்களா சார்?
ஏங்க, கட்சிக்கு என்னங்க பண்ணாரு அவரு?
ம்.
கட்சிக்கு என்ன பண்ணாரு அவரு?
சார்.
கட்சி தொண்டர்களை போய் சந்திச்சாரு. அவருக்கு வந்து அந்த குறுகிய கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டினான்னா அவருக்கு ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஏங்க, கோபிச்செட்டிப்பாளையத்திலே அவருக்கு இருக்கக்கூடிய தோப்பு வெங்கடாச்சலம் என்ன ஆனாரு?
ம். ம்.
திமுகவுக்கு போனாரு. தக்க வைக்க முடிஞ்சுதா? இவரை இது சமாளிக்க முடியும், இவருடைய தொல்லை தாங்க முடியாத தோப்பு வெங்கடாச்சலம் போனாரு. முத்துசாமி இன்றைக்கு திமுக போயிருக்காரு, என்னாச்சு? அதனால இவர் வந்து அந்த கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான் இவரு அந்த செல்வாக்கெல்லாம் வந்து அதிமுக அடையாளத்தினால அவருக்கு செல்வாக்கு. இனிமே பாருங்க, எடப்பாடியார் அவர்கள் இப்பவும் வந்து மிக தெள்ள தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். அவரை பொறுப்புகளிலிருந்து தான் அவர் நீக்கியிருக்கார். இன்றைக்கும் ஒரு அதிமுக உறுப்பினர் பார்ப்பார் எடப்பாடியார். நீங்க திருப்பி வந்து ஏடா கூடமா வந்து அடிப்படை உறுப்பினர்களை நீக்கிறதுக்கு அவருக்கு எல்லா அதிகாரமும் தொண்டர்கள் கொடுத்துருக்கிறாங்க. அவருடைய அந்த பொறுப்புகள்லாம் நீக்கப்பட்டிருக்கு. ஏன்னா கட்சியின் கட்டுப்பாடை மீறி கட்சியினுடைய அந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் போல எடுத்திருக்காரு. அது எதுவாக இருந்தாலும் கட்சிக்கு நேரடியா அதுக்குன்னு உண்டான ஒரு கோட் ஆஃப் எத்திக்ஸ் இருக்கு, ஒரு ஃபோரம் இருக்கு, அங்க போய் சொல்லணும். பப்ளிக்ல சொல்றதுன்றது இது வந்து யாரா இருந்தாலும் இது போல நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
இல்ல இல்ல, எடுத்தோடனே பப்ளிக் வரல, இல்ல இது ஒரு வருஷ காலத்துக்கு பின்னாடி தானே வந்திருக்கு.
ஏங்க இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது. ஒரு வருஷமா பப்ளிக் வரல, நீ என்னத்துக்கு அது போல பண்ணிட்டு இருக்கிறாரு அவர் வந்து கட்சி, அதாவது எந்த ஒரு இது அந்த கட்சி விதியெல்லாம் படிச்சு பார்த்துருப்பார்ல அவர் வந்து ஒரு கட்சியில விதி என்ன இருக்கும், பொதுச் செயலாளர் is the ultimate, இது அவர் தான் முடிவு இருக்கிறார். ஏங்க இன்னொன்னு நான் கேட்கிறேன், அவர் நேற்று சொல்லியிருக்கிறார், அது யாரை சேர்க்க வேண்டும் இது பண்றது பொதுச் செயலாளருக்கு தெரியும்னா இவர் ஏன் இப்ப பேரை வந்து சுட்டி காட்ட மறுக்கிறாரு?
சார், தொண்டர்களுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறார் சார்.
இவர் ஏன் அந்த யாரை சேர்க்கணும், யாரோட இது பண்ண, ஏன் பேரை சுட்டி காட்ட அவர் தயங்குறாரு? ஏன் பயம் அவருக்கு? இவர் தான் பற்றியில சீனியர்னு சொல்றாங்க, ஏன் அந்த சுட்டி காட்டக்கூடிய பேரை ஏன் அப்படி வந்து அவர் இதுவாச்சு?
யாரெல்லாம் வெளியே போனாங்களோ எல்லாரையுமே அப்படின்னும் போது வெளிப்படையா இப்போ
ஏன் யாரு ஏங்க இவரு அந்த பேரை ஏங்க அவர் வந்து சொல்ல மாட்டேன்றாரு?
இப்போ ஒரு பேச்சுக்கு சசிகலா, TTV Dhinakaran, ஓபிஎஸ் சொன்னாங்க.
அது சொல்லவே இல்லையா அவரு?
சரி, அவங்க சொன்ன கேசி பழனிசாமியோ புகழேந்தியோ கோச்சிக்குவாங்களான்னு இருக்கலாம்.
இவர் பேரை சொல்லாத ஒரு தலைமை, ஒரு லீடரா இருந்தாங்கன்னா தைரியமா சொன்னாங்க. எம்ஜிஆர் வழி வந்தவர்னு சொல்றாருல ஒரு திரு எம்ஜி ராமச்சந்திரன், மறைந்த முதல்வர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் கருணாநிதியை பார்த்து ஒரு சவால் விட்டார். நான் வந்து ராமச்சந்திரன் ஆகிய நான் என்னுடைய அனைத்து சொத்துக்களையும் ஓப்பனா நான் டிக்ளேர் பண்றேன், என்கிட்ட என்னென்ன இருக்கு நான் எழுதியும் வைக்கிறேன், காது கேளாதோர் பள்ளிக்கும் இந்த ஏழைகளுக்கு எழுதி வைக்கிறேன். ஒரு நாள் அது போல சொல்ல முடியுமா? அது ஓப்பனா சேலஞ்ச் விட்டார்ல எம்ஜிஆர் கருணாநிதியை பார்த்து. இவர் எம்ஜிஆர் வழி வந்திருக்காரு தானே, ஏன் அந்த சேலஞ்ச் விடுறதுக்கு ஏன் இது பண்ணிட்டு இருக்காரு, ஏன் மறைக்கிறாரு, ஏன் அதை சொல்லாத இருக்காரு? இவரெல்லாம் வந்து மீண்டும் சொல்கிறேன், இவர் அந்த ரூட் மேப் போட்டுக்கிட்டு அது போல இருக்கிறதுனால தான் இதா இருக்குது. இவர் வந்து ஒரு தலைவராக இருக்கக்கூடிய எல்லளவும் இவருக்கு தகுதி இல்லை திரு Sengottaiyan அவர்களுக்கு. ஏதோ இப்ப இருக்கிறத தக்க வச்சுக்கணும்னா அவர் வந்து அமைதியா இருந்துன்னு எடப்பாடியார் அவருடைய வழியை பின்பற்றி நடந்தாங்கன்னா இருக்கிறதையும் தக்க வச்சுக்கலாம் அவர். இல்லை என்றால் அவர் வந்து என்ன முடிவு எடுக்க போறான்றது பார்க்க வேண்டும். அவர் 10 நாள் கெடு கொடுத்தனால தவறுங்க, ஒரு தவறான நாளைக்கு இன்னொன்னு சொன்ன இவரை பார்த்துக்கிட்டு வேற எவனாவது கேள்வி கேட்டான்னா
இல்ல சார்.
இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா,
அதாவது இவரை பார்த்து தடியர்த்தவன்லாம் தண்டல்காரன் ஒரு வசனம் சொல்லுவாங்க. இவரை பார்த்துட்டு அவன் அவன் கேள்வி கேட்க ஆரம்பிப்பான். இது ஒரு தலைமையில இருக்கக்கூடிய பொறுப்புல இருக்கணும், இது போல ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணுங்க.
இல்ல சார், பெர்ஸ்பெக்டிவ் is politics அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ADMK பிரிஞ்சு இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் மனசுலயும் ஒரு எண்ணம் இருக்குன்னா,
யாருங்க பிரிஞ்சு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க? யார் பிரிஞ்சிருக்கு? இது இல்லைங்க, பொதுமக்கள்லாம் அப்படி இருந்துச்சுன்னா ஏன் எடப்பாடியார் கூட்டத்துக்கு வந்து அவ்வளவு பொதுமக்கள் எழுச்சியா ஏன் வராங்க?
இல்ல பொதுமக்களிடையே ஒரு பிரச்சனை இருக்குன்றாங்க. ம்.
இது பிரிஞ்சு இருக்கு பிரிஞ்சு இருக்குன்னு இந்த உருட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரேட்டிவ் செட் பண்றதெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த திமுகவை சேர்ந்த அந்த பெண் நிறுவனம் தான்.
ம். ம்.
அவங்க தான் இது போல நரேட்டிவ் செட் பண்ணி பிரிஞ்சு இருக்கு பிரிஞ்சு இருக்கு பிரிஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
ஏங்க இது அரசியல்ல ஒருத்தர் வந்து கட்சியை வெளியேறதும் இன்னொரு கட்சியிலேருந்து வர்றதும் இதெல்லாம் அரசியல்ல நிகழக்கூடிய அன்றாட ஒரு நிகழ்வுகள் தான்.
ம்.
ஏன் அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நாவலர் நெடுஞ்செழியன் இருந்தார். தலைமை தம்பியே வா தலைமை ஏற்க வான்னு சொன்னது அண்ணா சொன்னது நாவலர் நெடுஞ்செழியனை தான்.
ம். ம்.
அவர் வந்து அந்த சமயத்தில் இவர் தான் கலைஞர் தான் உள்ள பூந்துன்னு இது பண்ணிட்டு இருந்தார்.
ம்.
நாவலர் நெடுஞ்செழியன் அப்பேற்பட்ட ஒரு சீனியர்.
ம்.
அவர் வந்து கட்சிக்கு விரோதமாக அதிமுக வந்து சேர்ந்தவர், கட்சிக்கு கட்டுப்பாட்டை மீறி ஏதோ செயல்பட்டார்னு சொல்லிட்டு அவரை கூட ஜெயலலிதா நீக்கினாங்க. அப்புறம் நால்வர் அணின்னு ஒன்று ஆரம்பிச்சு போட்டி போட்டு டெபாசிட் எழுந்து அந்த கதையெல்லாம் இருக்குது, அந்த சரித்திரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதே போலதான் இன்னைக்கு
ஆனா அவங்க எல்லாம் திரும்ப வந்தப்ப இந்த எஸ்டிஎஸ் போன்றவங்க எல்லாம் வெளியே வந்த திரும்ப வந்தப்ப ஏற்றுக்கிட்டாங்க.
அவங்க திருந்த எப்படி அவங்க வந்து இவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள்.
ஓபிஎஸ் வந்து எந்த தியாகத்துக்கு தயார்னு எப்பவோ சொல்லிட்டாரு.
அவரை நம்பவே முடியாதுங்க. நான் சொல்றேன், இன்னைக்கு சேர்றோம், அதாவது நம்ப முடியாத ஒரு இதுல இருக்கார்.
அங்கதான் சார் ஒரு கேள்வி வருது. எடப்பாடி வந்து தன்னுடைய தலைமைத்துவத்திலே சந்தேகப்படுறாரா, நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. அவரு அதாவது அவரு சேர்த்தான்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு சரி ஏதோ ஒரு இதுல ஒரு பரிதாபப்பட்டு சேர்த்தாருன்னா என்ன நடக்கும்ன்றதை சொல்றேன்.
ம். ம்.
அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க? முதல் கேள்வி, அவருக்கு என்ன பொறுப்பு கொடுப்பாங்க?
சார் அதெல்லாம் கலந்து பேசி ஆலோசனை முடிவு எடுத்துக்கலாம்ல சார்.
இல்லைங்க, இல்ல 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 இல்ல. அவர் எடுத்ததும் அவர் ஒரு சாதாரண ஒரு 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 மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அது கூட எல்லா மாவட்ட செயலாளர் ஆளுங்க இருக்காங்க.
ம்.
இவருக்கு என்ன பொறுப்பு கொடுக்காங்க? ஒண்ணு. ரெண்டாவது, இவருக்கு பொறுப்பு கொடுக்கணும்னு அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சேர்த்தாங்கனாக்கா, அம்மா நீங்க தான் வழியை நடத்தணும்மா எல்லாம் போட்டு அப்படியே டோட்டலா கட்சியை அடமானம் வச்சிருவாங்க.
ம். ம். ம்.
இந்த மன்னார்குடி குடும்பத்திற்கு கட்சியை அடமானம் வைத்து விடுவார்கள்.
அதான் சார், தன்னுடைய தலைமைத்துவத்துல எடப்பாடி அவர்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
தொண்டர்கள் யாருமே இந்த கட்சியை ஒரு குடும்பத்தின் கீழ் செயல்பட எந்த தொண்டருக்கும் விருப்பம் இல்லை.
ம். ம். இல்ல, எடப்பாடி ஸ்ட்ராங்கா இருந்தா அங்க போக மாட்டாங்க இல்லையா?
ஏங்க ஸ்ட்ராங்கா தாங்க இருக்காரு அவர்.
ம். இல்ல சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாரான்னு கேக்குறேன்.
ஏங்க அதாவது இந்த இது ஒரு ஒரு பாம்பு இருக்கு, பாம்பு கொத்துன்னு தெரிஞ்சிட்டு அந்த பாம்பு கிட்ட யாருன்னா சீண்ட போவாங்களா?
ம். ம்.
ஒரு இது வார்த்தை, துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லுவாங்க.
சார் ஒவ்வொரு காலகட்டத்துல அந்த பாம்பு கூடயே தான் சார் நம்ம இருந்திருக்கோம்.
ஏங்க அந்த பாம்பு கொத்து தெரியும், பாம்பு விஷப்பாம்புன்னு தெரியும், அது தெரிஞ்சு அந்த பாம்புகிட்ட போய் சீண்டுவாங்களா யாருன்னா?
ம். சார் அந்த விஷப்பாம்பு தான் சார் அடையாளம் காமிச்சாங்க.
ஒரு
முதலமைச்சர் ஆக்கிட்டு போனாங்கன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் தவறுங்க. அது முதல்வர் அடையாளம் காயம். அப்ப இவங்க Sengottaiyan ஐ தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
கூவத்தூர்ல இருக்கிறப்ப Sengottaiyan உக்கு தான் எல்லாம் வந்து நீ தான் இருக்கு.
ஆமா. ம்.
அப்ப ஏன் அப்ப ஓடி ஒதுங்கி போனாரு?
சார் தியாகம் செஞ்சுட்டேன், 2 தியாகங்களை செஞ்சது நான் அவர் தான் சொல்றாரு.
என்னத்தை அதெல்லாம் தவறுங்க. ஏன் அப்ப எடுக்க வேண்டியது தானே? ஏன் இது பண்ணாரு?
ம்.
சி, ஒரு சிறந்த leader has to look for the right opportunity.
ம்.
When the opportunity comes, a leader should grab that opportunity and build on that opportunity ஆங்கிலத்தில் சொல்லி இது பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ இவருக்கு வந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். என்னைக்குமே பார்த்தீங்கன்னாக்க திரு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த இந்த கட்சி பார்த்தீங்கன்னாக்க எம்ஜிஆர் யாரையும் அவருடைய அடுத்த வாரிசுன்னு அடையாளம் காட்டலைங்க.
ம்.
இயற்கையாகவே தொண்டர்களாகவே நான் இந்த ADMK கட்சியை அழுத்து வழி நடத்தக்கூடிய புரட்சி தலைவர் ஜெயலலிதா தொண்டர்கள் தான் அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க. எம்ஜிஆர் வந்து இவர் தான் அடுத்து வழிகாட்டு யாரையும் சொல்லவே இல்லை. ஆனால் எம்ஜிஆர் என்ன சொன்னார்? எனக்கு பிறகும் இந்த கட்சி தொடரும் அப்படின்னு. அவர் இவர் தான் யாரையும் அடையாளம் காட்டல. அதே போலதான் செல்வி ஜெயலலிதா அவர்களும் தனக்கு பின்பு கடைசியா சட்டமன்றத்தில் ஜெயலலிதா அவர்கள் உரையாற்றிய போது தனக்கு பின்பு கூட இந்த கட்சி 100 ஆண்டுகள் தொடரும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் யாரையும் அடையாளம் காட்டி ஒரு இவங்க தான் அடுத்து வரக்கூடியவங்கன்னு யாரையும் அவங்க வந்து இது பண்ணல. ஸோ ADMK கட்சியை பொறுத்தவரை தொண்டர்கள் தான் ADMK, ADMK தான் தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் வந்து இன்றைக்கு மெஜாரிட்டி, அதாவது ஏறத்தாழ 99% தொண்டர்கள் எடப்பாடியார் தான் அவர்களுடைய பொதுச் செயலாளர் என்று தீர்மானித்து விட்டார்கள். அவர்கள் அவர் பின்னாடி இருக்காங்க. 1% இருக்கக்கூடியதான் இந்த 4 பேர்.
ம்.
ஏங்க இன்னொன்னு சொல்றேன்,
இல்ல சார், ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் இல்ல சார். 1%னா கூட கிராப் பண்ணிக்கலாம்ல சார்.
அது அதாவது வாக்குகள் வித்தியாசம். இன்னும் டைம் இருக்கு, இன்னும் 6 மாதம் டைம் இருக்கு.
ம்.
அதுக்குள்ளார என்ன வேணா நிகழலாம்.
என்ன நினைக்கலாம் சேர வாய்ப்பு இருக்கா?
அதனால
சேர வாய்ப்பு இல்லை.
சேர் ஏங்க சேர் திருப்பி மீண்டும் நான் சொல்கிறேன், சேர வாய்ப்பு இருக்கான்னா இதெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு என்ன இதுன்னா, நான் தான் பொதுச் செயலாளர்னு போட்டு அறிக்கை விடுறாங்க.
ம். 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 ஆம்.
அது யாருன்னா தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அது இவ்வளவு நாள் எங்க போனாங்க?
ம்.
பரப்பன அக்ரஹாரா அந்த சிறையிலேருந்து வந்த உடனே எங்க போய் தொண்டர்கள் யாருன்னா சந்திச்சாங்களா? திருமதி சசிகலா அவர்கள் ADMK தொண்டர்களை ஒரு ஒரு ஊரா போய் போய் பார்த்து சந்திச்சார்கள் அவர்கள்?
ADMK ஜெயிக்கணும்னு விலகிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஏங்க அதுதான் தவறு. அது ஓடி ஒதுங்கிறது. இப்ப பார்த்துக்கிட்டு யாரோ ஒரு சில தூண்டுதல்களால், ஏங்க தூண்டுதல்களால் என்ன சொல்லுவாருன்னா, இப்ப திருமதி சசிகலா இன்றைக்கு கூட 4 தேதியில வந்திருக்கு ஒரு சிபிஐ கேஸ் அவங்க பேர்ல, இந்த பினாமி சொத்துக்களுக்கும் அந்த சுகர் ஃபேக்டரிக்கு அவங்க பேர்ல இருக்குன்னு, அவங்களுக்கு சொத்துக்களை பாதுகாக்க வேண்டியதற்காக தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, அதற்கு அதிமுகவில் ஒரு பதவி அப்படின்றத இது பண்ணணும்னா எல்லாம் அவங்களோட நோக்கமே அதுதான்.
யார் சார் அந்த தூண்டுதல்? பாஜக பின்னாடி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ம். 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 ம்.
மொத்த மன்னார்குடி அந்த குடும்பத்திலிருந்து இந்த கட்சியை காப்பாற்றியவர் திரு Edappadi Palaniswami அவர்கள்.
ம்.
தொண்டர்கள் அதை விரும்புறதில்லை.
ம்.
ஜெயலலிதா செய்த அவங்க மிகப்பெரிய ஒரு என்ன இது பண்ணியிருந்தானே, இந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தர் உள்ள சேர்ந்துக்கிட்டாங்க, நம்பி சேர்த்தாங்க அவங்க. ஆனா இவங்க வந்து மொத்த குடும்பத்தையும் உள்ள வந்து விட்டாங்க.
சரி, ஓகே சார். சசிகலா மேல அந்த கேஸ் இருக்கு. இப்ப Sengottaiyan பின்னாடி பாஜக இருக்காங்களா?
Sengottaiyan பின்னாடி பாஜக இருக்கிறதுக்குன்றது தெரியல.
ம். தெரியல. இல்ல.
அதாவது பாஜக அந்த Nainar Nagendran இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இல்லை.
அதான் இல்லைன்னு சொல்ல முடியல. ம். Annamalai யும் Amit Shah வும் இருக்க வாய்ப்பு இருக்கா?
Amit Shah வும், ஏன்னா Amit Shah தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு, இது எல்லாரும் ஒன்று இது பட்டு இது பண்ணுங்கன்னு சொல்லி.
ம். ம்.
ஒருவேளை இதை வந்து பின்னாடி இருந்து செயல்படுவது திரு Annamalai யாக கூட இருக்கலாம், தெரியாது.
ம்.
ஏன்னா Annamalai வந்து அவர் இன்னும் அவரை நம்ப முடியல. மதில் மேல் பூனை கேட்டாந்த வால், அவரை முழுசா நம்பி இது பண்ணவும் முடியல.
ம்.
அவர் எப்ப எந்த பக்கம் சாய்வார்னு தெரியுது இல்லை.
ம்.
இன்னும் அந்த வார் ரூம் அப்படியே தான் செயல்படுது.
ம்.
அவருடைய வார் ரூம் இன்னும் செயல்பட்டு இருக்குது.
சார் என்ன சார், Edappadi Palaniswami யை முதலமைச்சராக்கிறதுக்கு பாஜக துணையில உயிரை கொடுத்து வேலை செய்வேன்னு சொல்லிட்டாரு.
அது வந்து வெளி வேஷம் போடுறாருங்க. அவரு வெளி வேஷம் போடுறாரு, Annamalai அவர்கள் வெளி வேஷம் போடுறாரு.
ம்.
ஏன்னா அவரும் வந்து எக்கச்சக்கமாக இது நிறைய வரக்கூடிய செய்திகள்லாம் அவரும் நிறைய சொத்து சேர்த்திருக்காரு. அவர் மீது வழக்குகள் வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவரும் இது போல பல்வேறு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அவரு வேஷம் போடுகிறார் என்று தான் செய்திகள் வருகிறது.
ம்.
அவர்தான் இதற்கு இல்லைன்னா இவ்வளோ நாளாக வந்து சொல்லாத, இப்போ ஏன் நீங்க டிடிவி அவர் வந்து செய்தியாளர் சந்திப்பில் Annamalai சிறப்பாக கையாண்டார், Nainar Nagendran இவரு BJP யில் யார் நல்லா செய்தார் செய்யல, இவருக்கு என்ன வந்துச்சு?
கூட்டணி விவகாரத்தை நல்லா ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொன்னாங்க சார்.
ஏங்க இவரு கட்சியை விட்டு விலகிட்டார் இல்ல, என்டிஏ விலகிட்டார்ல, அதுக்கப்புறம் BJP எப்படி போனா இவருக்கு என்ன வந்தது?
இல்ல இல்ல இல்ல, BJP ல நல்லா செயலாற்றுறேன்னு சொல்ல, கூட்டணி நல்லா ஹேண்டில் பண்ணாருன்னு சொன்னாங்க.
டிடிவி தினகரனுக்கு ஏங்க கரெக்டுங்க. அது அது இவருக்கு என்னங்க வந்துச்சு? அந்த Nainar Nagendran சரியா இவரு இப்ப இல்ல, இவர் போயிட்டா, இவர் ஓபிஎஸ்க்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றாரு, இவர் இன்னும் இப்ப இல்ல, என்டிஏல இருந்து விலகிட்டாரு.
ம். ம். ம்.
அப்புறம் மிருவே Nainar Nagendran அவரு சரியா சரிப்படுற அதெல்லாம் வந்து Amit Shah வுக்கு தெரியும். அவங்க டெல்லி தலைமை முடிவு பண்ணுவார், சரியா செயல்படுகிறார்களா செயல்படலையா அப்படின்றது.
ம்.
Annamalai சிறப்பா பட்டாரு, அதெல்லாம் டெல்லி மேலிடம் முடிவு பண்ணுவாங்க, Amit Shah முடிவு பண்ணுவாங்க.
ம்.
இவர் யார் நடுவுல உள்ள பூந்து குட்டை இது பண்ணுறது, அதுதான் வந்து மிகப்பெரிய சந்தேகத்தை தூண்டுகிறது.
ம்.
திரு TTV Dhinakaran அவர்களுடைய இந்த செய்தி, இந்த பேட்டி Annamalai யை அவர் வந்து புகழ்ந்து தள்ளுறாருன்னா ஒருவேளை இதுக்கெல்லாம் காரணம் பின்னாடி இருந்து செயல்படுத்துவது திரு Annamalai யாக இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகம் எழுகிறது.
ம். ம். Okay sir. இப்போ நீங்க ஃபுல்லா இப்போ Sengottaiyan நீக்கிட்டீங்க. இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு நிர்வாகி பேசுறாங்க அப்படின்னா அவங்களை நீக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாரையுமே நீக்கிட்டு என்னதான் சார் எலெக்ஷனை தேர்தலை சந்திக்க போறீங்க
ஏங்க அதாவது இது அகைன் திருப்பி சொல்றேனே, அப்ப நீக்காத என்ன பண்ணணுன்றீங்க?
சார்? நீக்க
இல்ல இப்ப Sengottaiyan சொல்ற மாதிரி இப்ப ஒரு கட்சி அவருடைய நிலைமையில
இல்ல, ஒரு வேளை இது Annamalai கேம் பிளானாவே கூட இருந்துட்டு போகுது. நீங்க அதுக்கு பலியாகிட்டு இருக்கீங்களே.
ஏங்க நான் திருப்பி நான் சொல்றேன், இப்ப நீக்காத Sengottaiyan சொல்றது 10 நாள் கெடு, அப்படியே டைம் வந்து பார்த்துக்கிட்டு வாப்பா Sengottaiyan நீங்க வாங்க, உங்களுடைய குறைகள்லாம் சொல்லுங்க, ரத்தன கம்பளம் வீசி Sengottaiyan சொல்றதுக்கெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டாருன்னா அவர் ஒரு சிறந்த தலைமை பண்புக்கு உண்டான ஒரு லீடர் கிடையாது.
அவர் இல்ல இல்ல, அவர் Sengottaiyan தனியாருன்னு சொல்லல சார். ஏற்கனவே நிறைய அமைச்சர்கள் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அனைவரோட கருத்துக்கள் தான் நான் சொல்றேன்.
பேரை சொல்லட்டும்ங்க, யாருன்னு பேரை சொல்லட்டும், அமைச்சர்கள் எந்த அமைச்சர்கள் பேரை சொல்லட்டும். ஏன் தயங்குறாரு அவரு?
ம்.
முழுதும் நனைந்தவுடன் முக்காடு எதற்கு ஏன் சொல்ல தயங்குறார்?
ம்.
இவர் சொல்லக்கூடியதெல்லாம் திருப்பி திருப்பி பெயர் சொல்லாத இருக்கிறதெல்லாம் இந்த நால்வர் தான் சொல்றாங்க. ஒரு நம்பிக்கை துரோகி, ஒரு அந்த குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் எல்லாம் வர வேண்டும் இது பண்ணக்கூடிய இவங்களுக்குள்ளாரே ஒன்னா சேர்க்க முடியாது.
ம்.
டிடிவி Dhinakaran சசிகலாயும் ஒன்னா சேர்த்துருவாங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா?
இவங்க சேர்றேன்னா அவங்களும் வந்துருவாங்க இல்லையா?
எப்படி வருவாங்க? இன்னைக்கு எழுதி வைத்துக்கோ, டிடிவி Dhinakaran சசிகலாவும் ஒன்று சேர வாய்ப்பே கிடையாது.
சார்?
அது
அவர் வந்து அமமுகவோட பொதுச் செயலர் தான். தலைவர் பதவி இன்னும் கூட சசிகலாக்காக தான் விட்டு வச்சிருக்காரு.
ஏங்க அப்படின்னா அப்ப சேர்ந்து வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டியது தானே?
அவங்க அதிமுக எனக்கு வேணுங்கிறாங்க.
யாரு மாத்துங்க?
சசிகலா அவர்கள் அதிமுகவோட பொதுச் செயலாளர் கைது.
ஏங்க தொண்டர்கள் இவ்வளவு ஏத்துக்கவே இல்லைங்களே.
சரி
தொண்டர்கள் சசிகலாவே ஏத்துக்கவே மறுக்கிறாங்களே தொண்டர்களை.
சரி சரி, ஓகே சார். நம்ம தேர்தலுக்கு வருவோம் சார். தேர்தல் இப்ப சீக்கிரம் வரப்போகுது, 8 மாசம் தேர்தல் வரப்போகுது. இந்த அளவுக்கு ஒரு சர்ச்சைகள் எல்லாம் எதிர்கட்சி இருந்தா யார் சார் நம்பி ஓட்டு போடுவாங்க?
மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க சார். மக்கள் வந்து தமிழக மக்கள் மிகவும் புத்திசாலிகள், மிகவும் சாமர்த்தியசாலிகள்.
ம் ம்
இவங்கெல்லாம் கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்கள் போடுகின்ற கணக்கு வேறு விதமாக இருக்கும்.
ம்
எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க மக்கள். தேர்தல் வருகின்ற நேரத்திலே அவர்கள் நிச்சயமாக யாருக்கு அதாவது வெற்றி, அதாவது திறம்பட ஆட்சி செய்து நிரந்தர ஆட்சி அமைப்பதற்கு யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணுமோ அவர்களுக்கு மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள்.
ம் ஏற்கனவே விஜய் வந்துகிட்டு இருக்காரு. திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள்லாம் மொத்தமா நம்ம வாங்கணும் அப்படின்னு இருக்கோம். ஆனா விஜய் வந்துட்டு இருக்கப்ப நம்மளே சண்டை போட்டிருந்தா
அகைன் நான் திருப்பி திருப்பி சொல்றேனே, விஜய் வந்துருவாரு, அவர் இந்த வாக்கு பிரிச்சிருவாரு, இவர் இந்த வாக்கு பிரிச்சிருவாரு, அதெல்லாம் வந்து அதே இதெல்லாம் வந்து ஒரு நரேட்டிவ்ஸ், ஒரு கட்டுக்கதைகள்.
சார், திமுக எதிர்ப்பு வாக்குகள் புது கட்சி தொடங்குறவங்களுக்கு போகாதான்.
மீண்டும் சொல்கிறேன், தமிழக மக்கள் மிகவும் புத்திசாலிகள், மிகவும் சாமர்த்தியசாலிகள்.
ம்
அவர்கள் யாரை ஆட்சியில் அமர வேண்டும், அமர்த்தி வைத்து 5 ஆண்டுகள் ஸ்திரமாக ஒரு நல்ல நிலையான ஆட்சி யார் கொடுப்பார்கள், யாருக்கு நாம் வாக்களிக்க வேண்டும் என்று தமிழக மக்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ம் ம் ம்
அதனால்தான் எடப்பாடியார் செல்லும் இடங்கள்லாம் மக்கள் வந்துட்டு இருக்காங்க. இவங்க சொல்லுவாங்க பைசா கொடுத்து கூப்பிடுறாங்க, பைசா கொடுத்து வர்ற கூட்டம் ஒரு சில கூட்டங்கள் தான் இருக்கும். பட் இயற்கையாகவே ஆர்கானிக்காகவே வருகிற கூட்டம்.
ம்
நான் கூட 2-3 இதில் போய் பார்த்து மக்களிடையே உரையாற்றி என்ன ஏதுன்னெலாம் ஒரு பத்திரிகையாளனாக அங்கங்கே ஒரு 10 இடங்களுக்கு நான் போயிருந்தேன்.
ம்
மக்களிடையே கட்சி சார்பற்ற பாமர மக்கள், ஒரு டீ கடைக்காரர், ஒரு காய்கறிக்காரர் அம்மா, இவங்கெல்லாம் கேட்டோன்னே எல்லாருடைய மனதிலுமே இந்த திமுக ஆட்சி மீது அதிருப்தி பயங்கரமாக இருக்கிறது.
ம் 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 ம்
இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒரு கங்கணத்தில், ஒரு வைராகியத்தில் இருக்கிறார்கள்.
அதெல்லாம் நம்ம மொத்தமா வாங்கணும் இல்லையா?
அது கண்டிப்பா வருங்க. அந்த 6 மாதம், அகைன் நான் மீண்டும் சொன்ன, இந்த 6 மாதம் டைம் இருக்கு. இந்த 6 மாத இடைவெளிக்குள் அதாவது மக்கள் வந்து இன்னும் நிறைய அதிருப்திகள் ஏறிட்டே போகுது.
சார், மெகா கூட்டணி அமைப்போன்னு 2024லயே சொன்னோம்.
ஒண்ணு
ஆனா இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த அப்புறம் இருக்கிற கூட்டணி கட்சிகளே வெளியே போயிட்டு இருக்காங்க.
அதான் நான் சொல்றேனே, அது இப்ப இருக்கக்கூடிய
இல்ல கூட்டணி ஃபார்மேஷனே தப்பாகுது.
எங்க வலுவாக இருக்கிறது அதிமுக பாஜக கூட்டணி, அந்த என்டிஏ அலையன்ஸ் வலுவாக இருக்கிறது. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு கட்சிகள் எல்லாம் அவர்களுக்கு, அதாவது அவங்களும் அரசு இந்த நேரத்துல தான் அவங்க வந்து தங்களுடைய இருப்பிடத்தை காண்பிப்பார்கள்.
ஓ.
இதை விட்டாச்சுன்னா அவங்களுக்கு தேர்தல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னா அவங்களுக்கு முக்கியத்துவம் எப்படி வரும்?
ம். ம்.
இந்த தேர்தல் வருகிற சமயத்துல நம்ம வந்து ஒரு ஊடகத்தின் முன்னாடியோ ஒரு இது முன்னாடியோ நம்ம வந்து இது பண்ண, அப்ப இந்த நேரத்துல அவர்களுடைய இருப்பிடத்தையும் அவர்களுடைய முக்கியத்தையும் இது போல சமயத்துல தான் காட்ட முடியும் அவங்களால்.
ம்.
தேர்தல் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள யாருன்னா இது பண்ணுவாங்களா? அவங்க இருக்கிற இடமே தெரியாது. அதனால இப்ப இருக்கக்கூடிய இது அரசியல்ல இதெல்லாம் சகஜம். ஒரு நகைச்சுவை அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பான்னு அரசியல் இதெல்லாம் சகஜமா இருக்கும். அதனால வருகின்ற அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜனவரி மாதத்துல ஒரு கிளியர் பிக்சர் வரும்.
ம்.
யார் கூட்டணியில தொடர்க்க போகிறார்கள், யார் வந்து இது பண்ண போகிறார்கள், எல்லாம் ஒரு ஜனவரி மாதத்துல ஒரு கிளியர் பிக்சர், கிளியர் கட்டா நமக்கு தெரிய வரும். அது வரைக்கும் இது போல நிறைய வரும். இன்னும் பல்வேறு இதெல்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்புக்கு இருக்கு. இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு அவர் அதிருப்தின்னு வரும். அடுத்து அவரை வச்சு என்ன உருட்ட போறாங்க பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. அவரை வந்து இன்னைக்கு திண்டுக்கல் கூட்டத்துல எடப்பாடியார் வந்து தவிர்த்து விட்டார், அவர் அதிருப்தியில் இருக்கிறார், அடுத்த Sengottaiyan ஆக திரு செல்லூர் ராஜு மாறுவார் அப்படின்லாம் வரும் பாருங்க. வெயிட் பண்ணி பாருங்க, அடுத்த 2 நாள் வருதா இல்லையா பாருங்க.
அவர் புறக்கணிச்சா வரப்போகுது சார். அவர் புறக்கணிச்சிட்டாருன்னா அவர்
அது போல வரும். ஆனா அவரு வந்து அது அவர் புறக்கணிக்கப்பட்டாரா இல்லையானது அவருக்கு தான் தெரியும்.
ம்.
அவருடைய இதை கேட்காதே. அதாவது இந்த ஊடகங்கள்லாம் இன்னைக்கு வந்து ஆள்கின்ற இந்த கட்சி திமுக அனைத்து ஊடகங்களையும் அவர்களுக்கு சாதகமாக வைத்து இது பண்ணிடுறாங்க.
ம்.
ஒரு ஆளை எவ்வளவு பேர் வந்து தாக்குறாங்க பாருங்க. ஒரு இபிஎஸ் என்கின்ற ஒரு நபரை
ம்.
இந்த பலமான கூட்டணியா இருக்கக்கூடிய திமுக, அதுக்கப்புறம் அவருடைய எதிர்ப்பு, அந்த அவர்களுக்கு கட்சியிலே இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அதனுடைய எதிர்ப்பு, அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில அந்த கூட்டணியிலையும் சில பேர் வந்து இபிஎஸ் ஏற்றுக்கொள்ளாத இருக்கக்கூடிய எதிர்ப்பு, இவ்வளோ
ம். ஒரு கூட்டணி கட்சி தலைவர்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொசிஷன் அதை தாங்கி தானே சார் ஆகணும்.
எதிர்ப்பையும் மீறி அவர் இன்னும் திறம்பட தான் பண்ணிட்டு இருக்கார். அதுதான் ஒரு சிறந்த லீடருக்கு ஒரு அடையாளம். நான் எதுவுமே சந்திக்காத தேர்தல்னா இது போல சேலஞ்சஸ் இருக்கும், பல்வேறு சூழ்நிலை, இதெல்லாம் மீறி வருதுதாங்க அரசியல். இதெல்லாம் மீறி வருதுதான் ஒரு சிறந்த தலைவருக்கு ஒரு தலைமை பண்புக்கு எடுத்துக்காட்டு. அதெல்லாம் திறம்பட செய்து கொண்டிருக்கிறார். மற்றவங்களா இருந்தா இத்தனை நேரத்துக்கு அதிமுக அடமானம் வச்சிருப்பார். இதே ஓபிஎஸ் இருந்திருந்தாங்கன்னா கட்சியை கொண்டு போய் அடமானம் வச்சுட்டு இருப்பார். நான் பேர் சொல்ல முடியாது, ஒரு கட்சியில மொத்தமா இருந்தாங்க நீங்க பாத்துங்க, நீங்க கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு சொல்லி அடமானம் வச்சிருப்பாங்க. இந்த கட்சியை திறம்பட செய்திருக்கார். இவ்வளோ எதிர்ப்புகளையும் மீறி இன்றைக்கு ஒரு சிறம்பட இந்த கட்சியை, அதே கோர்ட் கேஸ், எவ்வளோ கோர்ட் கேஸ் பார்த்துட்டு இருக்கார், எல்லாத்தையும் மீறி அவர் வந்து திரு Edappadi Palaniswami திறம்பட செஞ்சுட்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு அதையெல்லாம் முறியடித்துக் கொண்டு வருவார் என்றுதான் மக்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார். இவரும் மக்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்.
ஓகே சார், இறுதியா ஒரே ஒரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் பின்னாடி Annamalai இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. Annamalai மேல அந்த பாஜகவோட தலைமை நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா? ஒருவேளை இது உண்மையா இருந்தா?
அதாவது அந்த கட்சி Annamalai வந்து இதுக்கு, அதாவது இது நேற்று வரைக்கும் அந்த சந்தேகம் இல்லை, எழலை. இந்த TTV Dhinakaran அவர்கள் இன்னைக்கு இந்த இது சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி ஒருவேளை இவர் இதுக்கெல்லாம் காரணம் இவராக இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் எழுகிறது. அப்படி அவர் இது போன்ற ஒரு இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து இந்த செய்தி உண்மையா அப்படின்னு ப்ரூவ் பண்ணி நிரூபித்து, அல்ல அவங்க உளவுத்துறை மூலியமாக Amit Shah க்கு நிறைய உளவுத்துறை இருக்கு, மத்திய உளவுத்துறை இருக்கு.
Annamalai க்கு என்ன சார் லாபம் இதெல்லாம் பண்றதுக்கு? இப்ப ஜெயிச்சா அவர் ஒரு எம்எல்ஏ ஆயிட்டு போறாரு. ஒரு நல்ல கூட்டணி கட்சி தலைவர் இருக்காரு, நல்ல கூட்டணி இருக்கு.
ஏங்க, அதாவது அரசியல்ல பார்த்தீங்கன்னாக்க, அதாவது வயிற்றெரிச்சல் அதுதான். நம்ம வந்துட்டு கிடுகிடுன்னு அவர் வந்த வேகத்துல நல்ல ஒரு சிறந்த இது பண்ணார். நம்மளால அவருக்கு வந்து நிற்றைக்கும் வந்து நம்ம வந்து அதே இதுல இருந்து பழகிட்டார், ஒரு அடிக்ட் ஆகி போட்டார். எல்லோருக்குமே அதே போல் தான். திரு Sengottaiyan உக்கும் அதே போல தான். நம்ம இவ்வளோ வருஷமா இருக்கோம், நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு வந்து எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்ற ஒரு வயிற்றெரிச்சல் அந்த இதுதான். ஆனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை யாரும் வந்து பார்க்கறது, தன்னை தாங்களே பரிசோதிக்கொள்வது, சுய பரிசோதனை செய்வது யாரும் பண்ணதில்லை. அவர் இவ்வளோ தூரம் வந்துட்டாரு. ஏன்னா எடப்பாடியார்கிட்ட இருக்கக்கூடிய பல்வேறு தகுதிகள், பல்வேறு இது, ஏன் இவர் யார் தடுத்தாங்க? தொண்டர்களை போய் பார்க்கலாம் இல்லை. இவருக்கு வந்த வாய்ப்பை வந்து இது வந்து அழகான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தியிருந்தான்னா இன்னைக்கு எடப்பாடியார் அந்த பேர் வந்து மக்களிடையே இதாக இருக்காதே. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டார். இந்த அவர் Edappadi Palaniswami அவர்கள் இந்த 2021 தேர்தலுக்கு அப்புறம் தான் மக்களிடையே பிரபலம் அடைந்தார். அதற்கு முன்னாடி அவர் ஒரு அமைச்சராகத்தான் எல்லோருக்கும் தெரியும்.
முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் பாதி பேருக்கு பேரே தெரிஞ்சது. நான்
அவர் முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் திறம்பட ஆட்சி செய்தார். அதனால மக்களிடையே பிரபலமானார்.
என்ன கேட்கறேன்னா, Annamalai இதுல என்ன லாபம்? ஒரு நல்ல கூட்டணி இருக்கு, என்டிஏ அலைன்ஸ் ஒரு பலமான ஒரு கூட்டணியில நம்ம ஒரு எம்எல்ஏவை போயிட்டு ஜெயிச்சோம்னா நம்ம அவருக்கு தானே விக்டரி. இப்ப அவர் இருக்கிற கூட்டணியை சதிச்சுக்கிட்டு அவரும் தேர்தலில் தோல்வி அடைவார். அவரோட
அதாவது Annamalai இது வந்து பியூர் என்ன சொன்னா, நான் வந்து வேண்டாம் என்று ஒதுக்கிய அதிமுக கட்சி மீது மீண்டும் கூட்டணி அமைத்து பாஜக தேர்தலை சந்திப்பது, நான் சொல்லி நீங்க செய்யல, அது ஏன்
அவரோட வெற்றி அவரே கெடுத்துக்கிறாரு அப்படிங்கிறீங்களா?
இருக்கலாம். அதாவது நாம் இது மீண்டும் சொல்கிறேனே, திரு தினகரன் அவர்கள் இந்த இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இது சொன்ன காரணத்தினால் Annamalai மீது ஒரு சந்தேகம் எழுகிறது.
ஒருவேளை இதுக்கெல்லாம் அவர் பின் திரைமறைவில் இதெல்லாம் செய்திருக்க சாத்தியக்கூறுகள் இருக்கிறது.
அதான் சார், அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு லாபம் வேணும் இல்லையா?
சார், லாபம் ஒன்றுன்றது, அதாவது மீண்டும் மீண்டும் சொல்றேனே, அவருக்கு வரக்கூடிய செய்திகள் இதில் ஆதாரம் இதுக்கு ஆதாரபூர்வமா என்ன வரக்கூடிய செய்திகள், வரக்கூடிய தரவுகள் என்னன்னா, இவரு பெண் நிறுவனத்திலிருந்து சபரீசன் அவர்களிடமிருந்து நிறைய லாபம் அடைந்திருக்கிறார், அதனுடைய மீண்டும் லாபம் அடைவதற்காக இது போல செய்கிறார் Annamalai அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வருது.
ம். அதுக்கு அதை வச்சு. ம். ம். Annamalai. Annamalai. ம்.
இந்த செய்தியின் நம்பகத்தன்மை, ஆதாரம் என்பதுன்றது வரல.
ம்.
இதெல்லாமே ஹேஷியம் தான். This is a gossip.
ம்.
அது வரக்கூடியது, அதாவது நெருப்பு இல்லாத புகையாது.
ம்.
ஸோ இது போல தான் செய்திகள் வந்துட்டு இருக்குது.
சார் ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி, thank you.